அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் Shree TV நேயர்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் மூத்த உறுப்பினர் கி. நாகராஜன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். நேயர்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம் சார். சார், இந்த HR&CE இந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து கோவில்கள், இந்து கோவில்கள் நிறைய இருக்கு. அதில் அவர்கள் வசம் உள்ள கோவில்களும் ஏராளம் இருக்கிறது. அதில் நாளுக்கு நாள் ஏதாவது நல்லது பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்கும்போது அந்த செய்திகளை விட அங்கே நடக்கக்கூடிய அந்த துறை சார்ந்தவர்களே செய்யக்கூடிய குளறுபடிகள் அதிகமாக இருக்கிறதா தெரிய வருது சார். இப்போ பார்க்கும்போது பழனியில வந்து காலம் காலமாக ஒரு சில ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்க. காவடி எடுத்துட்டு வராங்க. அந்த பிரகாரத்தை சுற்றி வரும்போது மேலதாளங்களோட வரக்கூடியது, அதை வந்து தடை செய்திருக்காங்க. ஸ்ரீரங்கத்தில் கோவில்களில் பக்தர்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய கோவில் அதிகாரிகளே அவர்களை, அந்த காவல் அதிகாரிகளே அவர்களை ரத்த காயம் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அடிச்சிருக்காங்க. பழனியில வந்து தைப்பூசத்திற்கு தயார் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம் அது அளவு தெரியாமல் நிறைய உற்பத்தி பண்ணிட்டாங்க. அதை வந்து பக்தர்கள்ட்ட எப்படியாவது தள்ளி விட்டுடலாங்கிறது எக்ஸ்பயர்டு ஆன பிறகுமே அதிரசம், பஞ்சாமிர்தம் இதெல்லாம் விநியோகம் பண்ணியிருக்காங்க. அது சர்ச்சை ஆயிருக்கு. அதன் பிறகு அதை மறைச்சிட்டு யாருக்கும் தெரியாமல் அங்கிருந்து அதை எப்படியாவது கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பல லாரிகளில் பெரிய பெரிய பேரல்கள் வெளியில வந்திருக்கு. அதை மக்கள் பார்த்துட்டு கண்டுபிடிச்சிடுறாங்க. ஒரு கோவிலில் வந்து கற்பக விருட்ச மரத்தை வெட்டி எடுத்திருக்காங்க யாருக்கும் தெரியாம. அதுபோல மதுரை கள்ளழகர், பிரசித்தி பெற்ற கள்ளழகர், அது 15ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோட்டை சுவர், புராதன சின்னமும் கூட. அது வந்து 4000 மீட்டர் உள்ளது. கடந்த 10 ஆண்டுகளாகவே அதை புனரமைச்சிட்டு வர்றாங்க. இப்போ வந்து அதை வந்து ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் தலைவர் வந்து திரு ரமேஷ் அவர்கள் அதை வந்து படம் பிடித்து போட்டோ எடுத்து அதையுமே ஒரு வழக்கா தொடுத்திருக்காங்க. புல்டோசரெல்லாம் வச்சு அதை சேதப்படுத்தியிருக்காங்க புனரமைப்புங்கிற பேர்ல. இப்படி தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கே சார். இது எப்படி பாதுகாக்கிறது இந்த புராதன சின்னங்களை?
இந்த புராதனத்தில் பாதுகாப்பு முதல்ல எடுப்போம். ரெண்டு விஷயம் சொன்னீங்க. ஒன்று, சில குளறுபடிகள் கோவிலுக்குள்ள பக்தர்கள் மேலும் அல்லது பிரசாதம் அதில் குளறுபடிகள்.
கோவில்கள்ல நடக்கிறது.
இன்னொன்று, கோயில்களுடைய கட்டமைப்புகள் ஸ்ட்ரக்சர்ஸ் மேலேயும் பல தீவிரமான டேமேஜஸ் நடந்திருக்கு. இந்த இந்த கோவில்களுடைய புராதன அமைப்புகள் சீர்குலையாமல் இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு நீண்ட காலமாக ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்து வந்திருக்கு. 576 நினைக்கிறேன். சுவோமோட்டோவா நம்ம மதிப்புக்குரிய கவுல் அவர்கள் தலைமை நீதிபதி இருந்தபோது ஆரம்பித்த வழக்கு தொடர்ந்து நடந்து, அப்போ நிறைய பல கோவில்களில் கோவில்கள் இடித்து புனரமைப்போம் அந்த இதில் நிறைய டேமேஜஸ் நடந்திருக்கு. ஆனால் எப்படி தவிர்க்கணும் அதை பற்றி யுனெஸ்கோலேருந்து பல நிபுணர்கள்லாம் வந்து பரிந்துரைந்தார்கள், கமிட்டிலாம் போட்டாங்க. ஆனால் அதை ஃபாலோ பண்ணி அந்த சஜஷன்ஸ்லாம் எடுத்துட்டு நம்ம புராதன கோயில் எப்படி பாதுகாக்கணும் அப்படி செயல்பட்டதாக நமக்கு தகவல்கள் கிடையாது. அதில் தான் இந்த மதில் சுவர் சொன்னீங்களே, அந்த கோட்டை மதில், அதுவும் அதில் தான் வரும். பல கோவில்களில் மியூரல்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பெயிண்டிங்ஸு, மியூரல்ஸு, அதை தவிர உற்சவ மூர்த்திகள், இவெல்லாம் நிறையா கொலைகள் நடந்திருக்கு. ஏகாம்பரேஸ்வரர் கோவிலில் அந்த காலகட்டத்தில் சோமஸ்கந்தர் விக்கிரகம் அதை வந்து மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமாக முயற்சிகள் நடந்தது. அது பல கிலோ தங்கங்கள் அதில் மிஸ் ஆகிடுது, அதுவும் கேஸ்லாம் வந்தது.
சரி,
இது ஒரு பக்கம். அது தவிர சின்ன சின்ன விஷயங்கள், இந்த மாதிரி பக்தர்களை அடித்து அவங்கள கோவிலுக்குள்ளேயே, அதே மாதிரி பிரசாதம், சாதாரண விஷயங்கள், இதெல்லாம் எதை காட்டுறது அப்படின்னாக்க, கோவில்கள் அரசுக்கு சொந்தமான டிபார்ட்மெண்ட்ஸ், நாங்கள் சொல்கிறது தான் சட்டம், இது பொதுமக்களுக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது அப்படிங்கிற ஒரு அதிகார உணர்வு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி நடக்கிறது.
கோவில் கொள்ளையடிச்சு
பார்க்க போனாக்க கோவில்கள் அந்தந்த கடவுளுக்கு தான் சொந்தம். அந்த கடவுளுக்கு அடிமையாக அறங்காவலர்கள் தான் அந்த கோவில் ட்ரஸ்டீஸ் சொல்கிறோம், அவங்க தான் அதை நிர்வாகம் செய்யணும்.
நிர்வாகம் பண்ணுறாங்க.
அந்த நிர்வாக சிறை கேடுகள் இருந்தாக்க அது சரி செய்யறதுக்கு HRNC இருக்காங்க. எப்போ நீங்கள் அறங்காவலர்களே இல்லாமல் அந்தந்த கோவில்களில் HRNC அறநிலைத்துறை அலுவலர்கள், அங்கே சிப்பந்திகள், அவங்க எப்போ அங்கே செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்களோ, உதாரணத்துக்கு எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்தால் கூட கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்னாக்கா அவங்களுக்கு ஒரு அதிகாரம்
மையம், பவர் சென்டர்.
அதிகாரம் இருக்க தான் செய்யறது. அவங்க கேட்டாலும் ஒரே குரல் தான் பேசுகிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த கோயில் நடந்துன்னு இருக்கு. இது தவிர்க்கணும்னாக்க மூணு விஷயம் நமக்கு தேவை. முதலாக அறநிலைத்துறை கோவிலிருந்து வெளியேறணும். அதற்கான தகுந்த அறங்காவலர்கள் நியமனம் செய்யணும். அந்த அறங்காவலர்கள் அந்தந்த சமுதாயங்கள் அந்தந்த சம்பிரதாயங்கள் சார்ந்தவர்களாக இருக்கணும். அப்போ தான் அந்த கோவிலுக்குள்ளே அவங்களுக்குள்ள பிடிப்பு இருக்கும். இது முதல்ல. இரண்டாவதாக அந்தந்த அமைப்பு அந்தந்த அறங்காவலர்கள் சரிப்பட்டு செயல்படுகிறார்களா அப்படிங்கிற மேற்பார்வை அவசியம் தேவை. அதற்கு ஒரு இண்டிபெண்ட் அட்டானமஸ் கவர்மெண்ட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு தேவை. இப்போ நம்ம செபின்னு சொல்கிறோம், அதுவும் கவர்மெண்ட்டுக்கு அப்பாற்பட்டது. அவங்க இண்டிபெண்ட்டாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ரெகுலேட் பண்ணுறாங்க. அதே மாதிரி பல அமைப்புகள் நம்ம இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ எலெக்ஷன் கமிஷன், அவங்களும் கவர்மெண்ட்டுக்கு. அதே போல் நம்ம இந்து அறநிலைய கோவில்கள் இதுவும் கூட அந்த மாதிரி ஒரு மேற்பார்வை சட்டத்துக்கு அரசாங்கத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு தனிப்பட்ட மேற்பார்வை கட்டமைப்பு தேவை.
ஸோ இப்போ இந்த இதுக்கு ஒரு மாடலாக எடுத்துக்கிறதுனா வேறு ஏதாவது மாநிலத்தில் இந்த மாதிரி இருக்கா சார்? அவங்க இப்படி பண்ணுறாங்க, இண்டிபெண்ட் பாடி இருக்கு, கிராம மக்களே அதை பார்த்துக்கிறாங்க, அந்த சமுதாய மக்களே அதை எடுத்து பார்த்துக்கிறாங்க, அதை நம்ம அதை எடுத்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம். அப்படி வேறு ஏதாவது மாநிலங்கள்ல அப்படி இருக்கா சார்?
அந்த மாதிரி தனியான ரெகுலேஷன் எங்கேயும் இருக்கிறதா தெரியல.
இல்லை.
ஒரே ஒரு ரெகுலேஷன் அந்த சிக் குருத்வாரா பிரபந்த கமிட்டின்னு தனியாக ஒன்று இருக்குது. இந்த சிக்குக்குள்ள சிக்கு சம்பிரதாயம் அவங்களுக்குள்ள குருத்வாரா சொல்லக்கூடிய வழிபாட்டு ஸ்தலங்களில் மேற்பார்வை இந்த சிக் குருத்வாரா பிரபந்த கமிட்டி அவங்க தான் செய்கிறாங்க. அவங்க அரசுக்கு அப்பாற்பட்டவங்க தான், அரசுக்கு கீழே வரமாட்டாங்க அவங்க. நம்ம கோவில்களை பொறுத்தவரை சில மாநிலங்களில் அறநிலைத்துறை இருக்குது, பல மாநிலங்களில் தனிப்பட்ட ஒரு அறநிலைத்துறை கிடையாது. ஆனால் கோவில்கள் மற்ற ட்ரஸ்ட் போர்டு இருக்குது, அதுக்கு கீழே தான் அதுவும் அந்த சட்டங்கள் தான் அந்த கோவில்களுக்கு மேலேயும் இருக்கும். ஆனால் அந்தந்த மாநிலங்களில் தனிப்பட்ட சட்டம் கொண்டு வந்து தனித்தனி கோவில்களை கையகப்படுத்துகிறாங்க. இதுக்கு நம்ம என்ன தேவைன்னாக்க நம்ம நேஷ்னல் லெவலில் நம்ம இந்து கோவில்களுக்கு தனிப்பட்ட ஒரு சட்டம் தேவை.
ஒரு
இன்னைக்கு இந்த காலகட்டத்தை ரொம்ப தேவை.
காலகட்டத்திற்கு
அந்த சட்டமைப்புக்கு, அந்த சட்டத்துக்கு கீழே மாநிலங்களுக்கு, அந்த சட்டத்துக்கு கீழ் மாநிலங்களுக்கு சட்டம் இருக்கிற தேவை. இப்போ இருக்கிற அறநிலைத்துறைகள் பெரிய மாநிலங்கள், வேறு கோவில்கள் அதிகமாக இருக்கிற மாநிலங்கள், நம்ம தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் இதே நீடித்து வந்ததுனாக்க 10-15 வருஷ காலத்தில் இன்னும் ரொம்ப மோசமாக கோயில்கள்லாம் டேமேஜ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. கோயில் சொத்துக்கள் பாழாப்புற வாய்ப்புகள் இருக்குது. நான் சொன்ன மாதிரி முதல்ல நமக்கு ஒரு அறங்காவலர்கள் தனிப்பட்ட முறையில் அந்தந்த சம்பிரதாயங்களை சேர்ந்தவங்க வரணும், அந்த சமுதாயங்கள் வரணும் ஒன்று. ரெண்டாவது ஒரு இண்டிபெண்ட் மேற்பார்வை, சட்டத்தை அரசுக்கு அப்பாற்பட்ட ஒருத்தர் இருக்கணும் ரெண்டு. மூணாவது இவங்களுக்கு ஒரு கைடிங் பாடி மாதிரி நம்ம தர்ம குருக்கள் அவங்க வந்து இவங்களுக்கு ஒரு கைடிங் வரணும்.
கைட் பண்ணணும்,
அந்த மாதிரி அமைப்பும் தர்ம ஆச்சாரிய சபான்னு ஒரு நம்ம தேசிய அளவில் ஒன்று இருக்குது. அதில் எல்லா சம்பிரதாயங்களும் அது உறுப்பினராக இருக்காங்க. 200 வருஷங்களுக்கும் மேற்பட்ட மடங்கள் உறுப்பினராங்க. அவங்களும் இதை செய்ய முன் வருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனாக்க அந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட அறங்காவலர்கள், தனிப்பட்ட மேற்பார்வை கொடுக்கக்கூடிய ஒரு இருந்தாக்க இவங்க முன் வந்து செய்ய வாய்ப்பு இருக்குது.
ஸ்ட்ரக்சரை ஃபார்ம் பண்ணுறதுங்கிறது. ஸோ கோவில்களிலேயுமே இப்போது இந்து அறநிலையத்துறை புதிய முயற்சிகளை முன்னெடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இப்போது ஒரு 17 கோவில்களில் மருத்துவ மையங்களை உள்ளுக்குள்ளேயே நியமிச்சிருக்காங்க சார். இப்போ இதற்கான செலவுக்கான அந்த தொகை அங்கே இருக்கக்கூடிய செவிலியர்கள், அங்கு வரக்கூடிய உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு வந்து அது பயனடையும். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு வாணிபங்கள் கடை ஓரத்திலேயே வச்சிருக்கக்கூடியவங்களை அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், இதனால மக்கள் பயனடைவார்கள்னு இந்து அறநிலையத்துறை சொல்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணலாமா சார்? ஆகம விதி கோவில்களில் இந்த மாதிரிலாம் உள்ளுக்குள்ள இந்த மாதிரி கடை வைக்கலாமா? மெடிக்கல் சென்டர் மாதிரி வைக்கலாமா?
முதல்ல நம்ம இந்த மாதிரி வைக்கலாமா அந்த கேள்விக்கு வருவோம். அந்த மாதிரி ஒரு கிளினிக்குகளோ நீங்கள் சொன்ன நம்ம ஹெல்த் சென்டர்களோ வரவேற்கத்தக்கது.
ஹெல்த் சென்டர்
இதில் சட்டத்தில் அனுமதியும் இருக்குது. உபரி நிதி, கோவில் நிதியில் அந்த நிதியிலிருந்து செக்ஷன் 66 கீழே இந்த மாதிரி ஹெல்த் சென்டர் அமைக்கிறதுக்கு ஒரு அனுமதியும் இருக்குது. ஆனாக்க அந்த இப்போ உதாரணத்துக்கு பெரும் கூட்டமாக போகிற கோயிலில் ஒன்று சபரிமலை ஐயப்பன் கோவில். கீழேருந்து பம்பாவிலேருந்து மேலே போகிற பக்தர்களுக்கு நிறையா அங்கே இந்த மாதிரி ஹெல்த் சென்டர்லாம் வச்சுருக்காங்க. இசிஜி ப்ளஸ் டாக்டர்ஸு எல்லாமே இங்கே இருக்காங்க. ஆனால் சன்னிதானத்துக்குள்ளே அந்த மாதிரி ஏதாவது ஹெல்த் சென்டர் இருக்கான்னு கேட்டாக்கா கிடையாது. அதே மாதிரி கோவிலுக்குள்ளே இந்த மாதிரி ஹெல்த் சென்டரோ அல்லது இஓ மன்னார்குடி ராஜகோபால சுவாமி கோயில் பார்த்தீங்கன்னாக்க அவங்க பெரிய மண்டபத்தில் ஃபுல்லாக பார்ட்டிஷன்லாம் போட்டு ஸ்பிளிட் ஏசிலாம் வைத்து இஓ அந்த அறநிலையத்துறையாக செயல்படுறாங்க.
ஆஃபீஸஸ்
அதே மாதிரி ஏகாம்பரேஸ்வரர் கோவில் பழமையான மண்டபத்தில் அங்கே கல்வெட்டுகள்லாம் இருக்குது. அதை கன்வெர்ட் பண்ணி அங்கே அல்மாரி வச்சு அது மேலெல்லாம் ஃபைல்ஸ்லாம் வச்சு ஒரு சீர்குலைந்து இருக்குது. அந்த மாதிரி கோவிலுக்குள்ளே நம்ம சேதப்படுத்துறது தவிர்க்கணும். நீங்கள் ஹெல்த் சென்டர் வைக்கணும்னாக்கா கண்டிப்பாக செயல் அலுவலர், ஏன் ஹெல்த் சென்டர், ஈவன் சில செயல் அலுவலர்கள் ஆஃபீஸ் கூட கோவிலிருந்து தள்ளி தான் இருக்கணும். ஏன்னா கோவிலுங்கிறது ஒரு புனிதமான இடம். ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லிடுறேன், பல பேருக்கு தெரியாது. கோவில் அப்படிங்கிறது எதற்காக வந்தது அப்படின்னாக்க, இவங்க நம்ம காஸ்மாஸ்ன்னு சொல்கிறோம்.
பிரம்மாண்டத்திலிருந்து அதனுடைய எனர்ஜி, ஊர்ஜம் அதை கொண்டு வந்து கர்ப்ப கிரகத்தில் ஸ்தாபனை செஞ்சு அதனால் வழிபடுவோர் அங்கே வந்ததுனால ஒரு உற்சாகம், ஒரு எனர்ஜைஸ் ஆகிறாங்க. அந்த ஃபுல் கோவிலோட கட்டமைப்பு நம்ம 12 கிரகங்கள் அந்த கட்டமைப்பில் தான் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. அங்கே எந்த ஒரு கல்லை எடுத்தாலும் அந்த பேலன்ஸு சீர்குலைய வைக்கும். இப்போ யாருமே கோவிலுக்குள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தாக்க ஒரு புத்துணர்ச்சி பெறாங்க. புத்துணர்ச்சி எங்கேருந்து வருது? அந்த கர்ப்ப கிரகத்தில் அந்த கட்டமைப்பில் பிரம்மாண்டத்தில் இருக்க எனர்ஜியை உங்க கான்சன்ட்ரேட் பண்ணதுனால வருது. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த கோவில்களுடைய கட்டமைப்பில் பல விஷயங்கள் இருக்குது, அது நம்ம தனியாக பேசலாம். அதில் வந்து திக்பாலகர்கள், 12 திசைகள், அதை தவிர ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைகளும் ஒவ்வொரு இதை குறிக்கிறது. அதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அங்கே இஓ ஆஃபீஸோ, செயலர் அலுவலமோ, அல்லது சில ஹெல்த் சென்டரோ, இன்னும் மோசமாக போனாக்க இருக்கக்கூடாது.
ஹெல்த் சென்டர் பிரசாத ஸ்டால் கூட இன்சைடு இந்த ப்ரெமிசஸ் தான் வைக்கிறாங்க
இன்னும் சொல்ல போனாக்க பல கோவில்களில் அவங்க கழிப்பறைகள்லாம் கட்டிருக்காங்க. ரொம்ப வருத்தத்தக்க விஷயம். இதெல்லாம் கோவிலுக்கு வெளியில் அந்தந்த கோவிலுக்கு சொந்தமான பல இடங்கள் இருக்குது, அங்கேயும் செய்யலாம் இதெல்லாம். நீங்கள் உங்கள் கேள்விக்கு பதிலானாக்க இந்த மாதிரி ஹெல்த் சென்டர் கோவிலுக்குள்ளே வைக்கிறது ஆகமத்துக்கும் சரி, சாதாரண மக்களுடைய மன இதுக்கும் சரி, இது சரிப்பட்டு வராது.
சார். இது ஒரு பக்கம் குளறுபடிகள்லாம் சொல்லிட்டோம். இப்போ இந்து சமய அறநிலையத்துறையோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட கோடிகளில் வந்து கோவில்களை புனரமைப்பதற்கும் அங்கங்கே இருக்கக்கூடிய தெப்ப குளங்களை புனரமைப்பதற்கும் நாங்கள் இவ்வளவு பணிகளை முன்னெடுத்திருக்கோம்னு சொல்றாங்க. 18,000க்கும் மேற்பட்ட பணிகள்னு எண்ணிக்கையோட சொல்றாங்க. அப்போ இதனாலெல்லாம் வந்து அறநிலையத்துறையின் செயல்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லலாமா சார்?
ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். அறநிலைய சட்டம் வந்து பல பிரிவுகள் கோவிலை பாதுகாக்க நோக்கத்தோடு தான் இருக்குங்க. ஆனால் அந்தந்த பிரிவுகள் செம்படையாக உபயோகத்தில் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்னாக்க கமிஷனருக்கு அந்த ஆக்கிரமிப்பை அகற்றத்துக்கான எல்லா அதிகாரமும் இருக்குது.
அதிகாரம்
செக்ஷன் 78ஓ 79ஓ இருக்குது. அதை செயல்படுத்தி கோர்ட்டுக்கு கூட போகாமல் அந்த மாதிரி என்க்ரோச்மெண்ட் அகற்ற அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை வந்து உபயோகத்தில் அதிகமாக உபயோகிப்பதில்லை. அதை ஏன்னு தெரியல. கண்டிப்பாக அறநிலைத்துறையில் நிறைய செயல் அலுவலர்கள், உயரதிகாரிகள் பக்தர்களாகவே இருக்காங்க. அவங்க இருக்கிறதுனால சில நல்ல காரியம் நடந்து தான் இருக்குது. அதை இல்லைன்னு சொல்கிறதுக்கு சொல்லக்கூடாது.
அந்த விஷயம்தான் இந்த மாதிரி நீ சொன்ன 18,000 பணிகள்
பணிகள் முன்னெடுத்திருக்கிறதாகவும் சுமார் 4000க்கும் மேற்பட்ட கோடிகள் திருப்பணிகளுக்காகவும் கும்பாபிஷேகத்திற்காகவும் தெப்ப குளங்களை சீரமைக்கிறது, சிறு சிறு புனரமைப்பு இதுக்காகலாம் செலவிடப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க.
இதெல்லாம் வரவேற்கத்தக்கதான். ஆனால் ஒரே ஒரு இதிலெல்லாம் கரெக்டாக நடக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு ஆடிட் பண்ணுறாங்க. அந்த ஆடிட் இண்டிபெண்ட்டாக நடக்கணும். பல லட்சக்கணக்கான ஆடிட் ஆப்ஜெக்ஷன்ஸ் இன்னமும் அவங்க தெளிவு செய்யாமல் அப்படியே இருக்குது.
18 லட்சத்துக்கும் மேற்பட்ட குவைரிஸ் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல அப்ஜெக்ஷன்ஸ்
ஆமாம், ஆடிட் ஆப்ஜெக்ஷன்ஸ் இன்னமும் இருக்குது. பல ஆப்ஜெக்ஷன் வீடுக்கத்தக்கான இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம். நீங்கள் நல்லது செஞ்சால் கூட மேற்பார்வைன்னு ஒன்று இருந்து அந்த ஒரு பயம்னு சொல்லக்கூடாது, இருந்தாக்க இவங்க செயல்படுறது நல்லா இருக்கும். அந்த மாதிரி நமக்கு யாரும் கேள்வி கேட்குறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி 4000 கோடினாக்கா அதில் எவ்வளோ கோடி தனிப்பட்ட முறையில்
போயிருக்கு.
தனிப்பட்ட இதில் லீக் ஆகிட்டுருக்குன்னு நமக்கு சொல்ல முடியாது.
நேர்களே, மீண்டும் ஒரு அரசு கையில் ஆலயங்கள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி.